Hi friends, welcome to this channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, most popular dog breeds in India. இந்தியாவில் ரொம்ப பாப்புலராக இருக்கிற நாய் இனங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிற இந்த நாய் இனத்துக்கு பேர் Labrador Retriever அப்படிங்கிறது தான் இதோட பேர். Labrador Retriever. இந்த நாய் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியான நாய், ரொம்ப புத்திசாலித்தனமான நாய், ஃபேமிலியோட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். இதோட size medium to large size. Skin பார்த்தீங்கன்னா ஷார்ட் கோட் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப பிளேஃபுல் நேச்சர், விளையாட்டுத்தன்மை நிறைந்த ஒரு நாய் இனமாகும் Labrador Retriever. இது வந்து popularly known for being excellent companions and good with children. அதாவது குழந்தைங்கள்ட்ட ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியாகவும் பிளேஃபுல் நேச்சராகவும் இருக்கும் இந்த நாய். இந்த நாயை பற்றி வேற ஒரு விஷயம் நான் சொல்லணும்னா, ஒரு ஆங்கில திரைப்படம் வந்தது. அந்த திரைப்படம் பேர் மெர்லி அண்ட் மீ அப்படிங்கிற ஒரு படம் பேர். இந்த படத்தில் வந்து இந்த Labrador Retriever அப்படிங்கிற இந்த நாய் வந்து நடிச்சிருந்தது. மெர்லிங்கிற பேரில் கல்யாணம் ஆன ஒரு தம்பதி ஒரு நாயை எடுத்து வளர்க்குறாங்க. அந்த நாய் செய்கிற குறும்புத்தனம், அந்த நாய் அவங்க வாழ்க்கையோட எப்படி ஒன்றி இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த படத்தில் அழகாக சொல்லியிருக்காங்க. ஸோ Labrador Retriever அதுதான் வந்து நம்ம பார்க்குற முதல் நாய். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற நாய் பேர் German Shepherd. இது வந்து ரொம்ப லாயலான நாய், ரொம்ப தைரியமான நாய், ரொம்ப வர்சடைலான நாய், நல்ல பெரிய சைஸில் இருக்கும். போலீஸு, மிலிட்ரி இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து இந்த நாயை அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. அதோட இன்டெலிஜென்ஸுனால, புத்திசாலித்தனத்தினால இதை வந்து அந்த அளவுக்கு ட்ரெயின் பண்ணி இதை வந்து நல்லா வளர்ப்பாங்க. German Shepherd எனக்கும் ரொம்ப ஒரு பிடித்தமான நாய் இனம்தான். அதோட அந்த கம்பீரமான லுக்கு வந்து அப்படியே பார்க்குறதுக்கு ரொம்ப அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். German Shepherd நாய். கிளாடியேட்டர்னு ஒரு படம் வந்தது, ஆங்கில படம். அந்த படத்தில் ஓப்பனிங் சீனில் அந்த ஜெர்மானியா அந்த வார் ஜோன், அந்த போர்க்களத்தில் வந்து இந்த கிளாடியேட்டர் வந்து குதிரையில் வரும்போது அந்த நாயும் கூட ஓடி வரும். அந்த ஓப்பனிங் சீனில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும். த கிளாடியேட்டர் படத்தில் German Shepherd நாய் நடிச்சிருக்கும். அதுவும் இல்லாமல் 2007 வந்த I am legend அப்படிங்கிற திரைப்படத்துலேயும் இந்த German Shepherd நாய் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஹாலிவுட் நடிகர் will Smith கூட இந்த German Shepherd நாய் நடிச்சிருக்கும். நம்ம அடுத்து பார்க்க போகிற நாய் இனம் பேர் Golden Retriever. ரொம்ப நட்பான நாய், பொறுமையான நாய், ஃபேமிலிக்கு செட்டப்பான, ஃபேமிலிக்கு ரொம்ப செட் ஆகிற ஒரு நாய் Golden Retriever. இதோட சைஸ் வந்து மீடியம் டு லார்ஜ் சைஸு. தோல் வந்து நீண்ட தோல், மென்மையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ரொம்ப நட்பான பொறுமையான நாய் இந்த Golden Retriever. இந்த Golden Retriever நடித்த ஒரு ஹாலிவுட் திரைப்படம் எனக்கு ஞாபகம் வருது. எ டாக்ஸ் பர்பஸ் அப்படிங்கிற ஒரு ஹாலிவுட் திரைப்படம் 2017 வந்தது. இந்த படத்தில் இந்த Golden Retriever நாய் வந்து, அதுக்கு பேர் ஆக்சுவலாக அந்த படத்தில் பெய்லி, அந்த பெய்லின்னு சொல்லுவாங்க. அந்த Beagle அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாய் இனம் இருக்குது. ரொம்ப மகிழ்ச்சியான ஆர்வமான நாய், குழந்தையோட நல்லா விளையாடும். சைஸ் வந்து medium to small size, medium size இந்த மாதிரி சைஸ்லேயும் ஒரு சின்ன தோலோட பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப அன்பான நாய், விளையாட்டுத்தன்மையான ஒரு நாய் தான் Beagle நாய். Pug அப்படிங்கிற ஒரு நாய் இருக்குது. அந்த நாய் வந்து ரொம்ப கவர்ச்சியான நாய், அன்பான நாய், சின்ன சைஸ் தான் இருக்கும், சின்ன தோல், சுருக்கமான ஒரு முகம், பக்கு நாய். இந்த நாயும் வந்து ரொம்ப பாப்புலரான ஒரு dog breed இந்தியாவில். இந்த நாய்க்கு பேர் ராஜபாளைய நாய். தமிழ்நாட்டில் ரொம்ப ஃபேமஸான நாய். இந்த நாய் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி பிங்க்கு கலர் மூக்கு இருக்கும், கோல்டன் ஐஸ் இருக்கும், நல்ல உயரம், ரொம்ப புத்திசாலியான நாய், சக்தி வாய்ந்த உடலமைப்பு, வெள்ளையான தோல், இதெல்லாம் வந்து அதோட ஸ்பெஷாலிட்டி. ரொம்ப விசுவாசமான நாய். வேட்டை ஆடுற அந்த குணம் வந்து அந்த நாய்கிட்ட இருக்குது. எடை வந்து ஒரு 30 கிலோ, 30லேருந்து ஒரு 45 கிலோ இருக்கும். 75 சென்டிமீட்டர் உயரம் வரைக்கும் அதிகபட்சமாக இருக்கலாம் அது. இதோட ஆயுள் வந்து 10லேருந்து 12 வருஷம் வரைக்கும் சொல்கிறாங்க. பொதுவாக வந்து காட்டு பன்னிகளை வந்து வேட்டையாடுறதுக்கு மற்றும் காவல் காக்கிற ஒரு நாயாகவும் இதை யூஸ் பண்ணுறாங்க.
மொத்தமாக நம்ம வந்து இன்றைக்கி வந்து வீடியோஸில் வந்து 6 நாய்களை பார்த்துருக்கோம். இது வந்து most popular breeds, dog breeds in India. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த கண்டென்ட்டில், அடுத்த டாப்பிக்கில், நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Until then, bye.